Rithujas stories channel. Like and subscribe.
முன்பொரு காலத்தில் அகிலன், முகிலன் என இரு நண்பர்கள் இருந்தனர். ஒரு நாள் அவர்கள் காட்டை கடந்து வேறு ஊருக்கு சென்றனர். திடீரென வழியில் கரடி ஒன்று நிற்பதைக் கண்டு அவர்கள் அதிர்ச்சியுற்றனர். அந்த பெரிய கரடியை பார்த்து அவர்கள் இருவரும் மிகவும் அச்சமுற்றனர். ஆனால் அகிலன் உடனடியாக அங்கிருந்த மரத்தில் ஏறிக்கொண்டான். முகிலனோ செய்வதறியாது கரடியின் முன் அச்சத்துடன் நின்றான். கரடி முகிலனிடம் சென்றது. கரடி அருகில் வந்ததும் தரையில் விழுந்த முகிலன் இறந்தது போல கிடந்தான். கரடி முகிலனின் உடலை முகர்ந்து பார்த்தது. ஆனால் அவன் சிறிதும் அசையவில்லை. முகிலன் உயிருடன் இருக்கிறானா என கரடி உற்று பார்த்தது. பின்னர் தன் பாதங்களால் அவன் உடலை வருடி பார்த்தது. ஆனால் அச்சத்தால் முகிலனின் உடல் சில்லிட்டு இறுகி போயிருந்தது. விலங்குகள் வழக்கமாக உயிரற்ற உடலை ஒன்றும் செய்யாது என்பதால் அந்த கரடி அங்கிருந்து அகன்றது. கரடி போன சிறிது நேரம் கழித்து முகிலன் எழுந்து உட்கார்ந்தான். உயிர் பிழைத்ததற்காக அவன் மிகவும் மகிழ்ச்சியுற்றான். ஆனால் முகிலனிடம் சென்ற கரடி அவனை எதுவும் செய்யாதது கண்டு அகிலன் வியப்புற்றான். மரத்திலிருந்து கீழே இறங்கி முகிலனிடம் சென்ற அகிலன்
அந்த கரடி உன்னிடம் என்ன சொன்னது?
என வினவினான்.
தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கும் தன்னலமிக்க நண்பனை ஒருபோதும் நம்பாதே என்று கரடி கூறியது.
என முகிலன் சொன்னான். அதை கேட்ட அகிலன் வெட்கி தலை குனிந்தான். பின்னர் அவர்கள் இருவரும் வெவ்வேறு வழியே சென்றனர். நீதி: உண்மையான நண்பனை ஆபத்தில் அறியலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.